பொது கழிப்பிடத்தின் அருகாமையில் லைப்ரரி கட்டுவதற்கு இந்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகளை முற்றுகையிட்டு வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பொதுமக்களின் எதிர்ப்பின் காரணமாக பணியை நிறுத்திவிட்டு பாதியில் சென்ற அரசு அதிகாரிகள் விழுப்புரம் நகராட்சி 13வது வார்டு நாயகன்தோப்பு பகுதியில் பொது கழிப்பிடத்திற்கு அருகாமையில் லைப்ரரி மற்றும் கருமாதி மண்டபம் கட்டுவதற்கு இந்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து நகராட்சி மற்றும் காவல்துறை அதிகாரிகளை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நகராட்சி சார்பில் இந்த பகுதியில் கருமாதி கொட்டகை கட்டுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பொது கழிப்பிடம் இருக்கின்ற பகுதியில் அருகாமையில் லைப்ரரி மற்றும் கருமாதி கொட்டகை கட்டுவதற்கு இந்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். மேலும் 5000 குடும்பங்கள் வசிக்கின்ற இந்த பகுதியில் சிறிய பொது கழிப்பிடம் மட்டுமே உள்ளதாகவும் இந்த கழிப்பிடத்தினை விரிவுபடுத்தி கொடுக்குமாறு தங்களுக்கு இந்த பகுதியில் கழிப்பிட வசதிதான் தேவை என்றும் லைப்ரரி மற்றும் கருமாதி கொட்டகை தேவையில்லை எனவும் எதிர்ப்பு தெரிவித்த இந்த பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இவரிடம் போலீசார் நகராட்சி அதிகாரிகளுக்கும் பேச்சுவார்த்தை நடத்தினர். இருப்பினும் இந்த பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் தற்காலிகமாக பணியை நிறுத்திவிட்டு கலைந்து சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.